வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது kethu thesai enna seiyum. இப்போது நவகிரகங்களில் ஒன்பது திசைகள் இருக்குது. கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், இப்படி நவகிரகங்களின் திசைகளில் கேது திசை உங்களுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது கேது திசை அப்படின்னு சொன்ன உடனேயே ஒன்றா கேது இருந்து திசை நடத்தக்கூடிய இடங்கள் ராசி மண்டலத்தில் மேசத்திலேருந்து அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து திசை நடத்தினா அதை நம்ம கேது திசைன்னு சொல்லுவோம். சிம்மத்திலிருந்து மகம் நட்சத்திரத்துலேருந்து திசையை நடத்தினா அதை கேது திசைன்னு சொல்லுவோம். இல்லை அப்படின்னா தனுசுலேருந்து திசை நடத்தினா மூல நட்சத்திரத்துலேருந்து அதை கேது திசைன்னு சொல்லுவோம். அப்போ கேது திசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா இந்த இடங்களில் தொடர்பு இருந்தால் தான் அந்த இடத்துல திசையை நடத்தும். அப்போது இந்த மூன்று இடங்களுமே காலச்சக்கரத்தில் மூன்று விதமான கோணங்களாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தில் எப்படி சரம் ஸ்திரம் உபயம்னு சொல்கிறோமோ அது மாதிரி இந்த இடம் சரத்தை குறிக்கும் மேசம், சிம்மம்ங்கிறது ஸ்திரத்தை குறிக்கும், தனுசுங்கிறது உபயத்தை குறிக்கும். அப்போ இந்த மூன்று இடங்களிலிருந்து திசையை நடத்தும் போது இந்த கேது மூன்று விதமான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது கேது திசைன்னு ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா கேது திசை பொதுவாக ஏழு வருடம் நடக்கக்கூடியது. இந்த திசையில் என்ன செய்வார், எந்த மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னு ஒன்று பொதுவாக பனிரெண்டு இடங்களில், இப்போது ராசி மண்டலத்தில் பனிரெண்டு இடங்களில் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னத்திலிருந்து மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் கேது இருந்தால் என்ன செய்வார் அப்படிங்கிறத பொதுவாக பார்க்கலாம். இப்போது லக்னத்தில் கேது இருக்காருன்னு வச்சுக்கோங்க. லக்னத்தில் கேது இருந்தால் அவருடைய சிந்தனைகள் வந்து கிரிமினலான சிந்தனைகளாக இருக்கும். அவர் சிந்திக்கிறது மற்றவர்களை விட அதீதமாக சிந்திப்பார், ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். மந்திர தந்திரங்களை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இதுவே இரண்டாம் இடத்தில் கேது இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய பேச்சுக்கள் வந்து சூது நிறைந்த பேச்சுக்களாக இருக்குது, தந்திரமான பேச்சுக்களாக இருக்குது. ஒன்று மற்றவர்களோட கருத்தை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க, அந்த மாதிரியான பேச்சுக்கள் இருக்கும். இதுவே மூன்றாம் இடத்தில் கேது இருந்தது அப்படின்னா அவருடைய எண்ணங்கள், ஆள் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் வந்து யாருக்கிட்ட பழகினாலும் பேசினாலும் சூதுவாதோடு பேசக்கூடிய, சூதுவாதை நினைக்கக்கூடிய எண்ணங்களாக இருக்கும். போலியான விஷயங்களை மக்களிடத்தில் பரப்புவராக இருப்பார். என்ற மூன்றாம் இடம் அப்படிங்கிறது விளம்பரம், மற்ற விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லுது, தவறான விஷயங்களை பரப்பக்கூடிய பரப்பக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இதுவே நாலில் கேது இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, உற்பத்தி சார்ந்த விஷயங்களிலும் நான்குங்கிறது நம்ம வீடு, நிலம், வாகனம், சொத்துக்களே வந்து பார்த்திங்கன்னா வில்லங்கமான சொத்தாக இருக்கலாம், இல்லை வில்லங்கம் பண்ணி ஒரு சொத்தை அவர் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கூட இருக்கலாம். இதுவே ஐந்தாம் இடத்தில் கேது இருந்ததுனால், லக்னத்துக்கு ஐந்தில் போய் கேது இருந்ததுன்னா ஐந்துங்கிறது ஆழ்ந்த அறிவை குறிக்கும். அதே மாதிரி ஆழ்ந்த சந்தோஷங்கிறது அதில் இருக்குது. டிஃப்ரெண்ட் வித்தியாசமான விளையாட்டுகளில் அதிக ஆர்வமாக இருப்பாங்க. மற்றவர்களை சீக்கிரமாக ஏமாற்றக்கூடிய விளையாட்டுக்கள் இந்த மாதிரி இதிலெல்லாம் அதிக ஆர்வம் செலுத்துவாங்க. இதுவே ஆறாம் இடத்தில், லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்தில் கேது இருந்தால், ஆறுங்கிறது வயிறையும் குறிக்கி, அமில வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தையும் குறிக்கி, அதே மாதிரி வக்கீலையும் குறிக்கி. இதுலெல்லாம் பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் வந்து தவறான வழக்குகளுக்கு வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞராக இருப்பார். அதே மாதிரி ச சட்டத்துக்கு விரோதமான வழக்குகளை வாதாடக்கூடியவராகவும் இருப்பார். இதே லக்னத்திலேருந்து ஏழாம் இடத்தில் கேது இருந்தது அப்படின்னோம்னா, ஏழுங்கிறது மனைவியும் குறிக்கி, பார்ட்னரையும் குறிக்குது. மனைவி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாதகம் இல்லாத மனைவியாக வருவாங்க. பார்ட்னர் அப்படிங்கிற ஒரு வஞ்சக எண்ணத்தோடு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நம்மகிட்ட தொழிலில் வாடிக்கையாளராக வரக்கூடியவங்க கூட சரியில்லாத வாடிக்கையாளராக வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இதுவே எட்டில் கேது இருந்தால் ஒருத்தங்களை ரொம்ப கொடுமைப்படுத்தி அவங்ககிட்ட அபகரிக்கிறது, ஒருத்தங்களை கஷ்டப்படுத்துறது, இருக்கிறதுலேயே ரொம்ப கடுமையான கஷ்டங்களை கொடுக்கறதும் வஞ்சக நோக்கத்தோடு செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்குது அப்படின்னா, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தை வழி உறவுகள், தந்தை, அதே மாதிரி ஆன்மீகம், தெய்வம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதீதமான ஒன்பதில் கேது இருந்ததுன்னா அதிகமாக கடவுள் அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி அந்த விஷயங்களில் என்ன இருக்குது அப்படிங்கிறது, அவங்க கடவுளுக்கு நிகரான மனிதர்களாக காட்டிக்கிறது, ஆன்மீகத்தில் உச்சநிலை அடையக்கூடிய அளவுக்கு அவர்கள் அதில் சிந்திக்கக்கூடியவராக இருப்பாங்க. இதே லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்தில் கேது இருந்தால், பத்துங்கிறது தொழிலை குறிக்கிறது, நுண்ணியமான விஷயங்களை ஒரு நுண்ணிய பொருட்களை வைத்து தொழில் செய்யக்கூடியது, கௌரவம், அந்தஸ்து இந்த மாதிரி பதவிகளை அடைவதற்கு குறுக்கு வழிகளில் சென்று அந்த பதவிகளை அடைவது, இந்த மாதிரியான செயல்கள் இருக்கும். இதே லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தில் கேது இருக்கும்போது, பதினொன்றுங்கிறது மருமக, மருமகள், நண்பர்கள், இவர்கள் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா கிரிமினல் சிந்தனைகளுடன் பழகுவது, வரக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் பாவத்தில் கேது இருக்கும்போது ரகசியம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் பாவத்தில் தான் இருக்குது. ரகசிய திட்டம் தீட்டுதல், வெளிநாடுகளை வெளிநாட்டு விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா தவறான ஒரு சட்டத்துக்கு புறம்பட்ட விஷயங்களில் ஈடுபடுதல், இந்த மாதிரியான சிந்தனைகளுடையவராக இருப்பாங்க. கேது பன்னிரெண்டு பாவங்களில் பன்னிரெண்டு ராசிகள் இருந்தால் ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த மாதிரி இடங்கள் இருக்கும்போது இந்த மாதிரியான பொதுவான பலன்களை கொடுக்கும் என்பது கேது திசையில் நடக்கும்னு சொல்லுவாங்க. இதை விட அது எந்த வீட்டில் இருக்குதோ அந்த ராசி அதிபதி கூட சேர்ந்து அதை ஆட்சி உச்சம் நீசம் அடைஞ்சிருக்கிறதையுமே சில விஷயங்களை வச்சுமே கேது திசைக்கு பலன்கள் சொல்லுவாங்க. ஆனால் கேது திசையின் பலன்களை சரியாக பார்ப்பது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, கேது திசை அப்படிங்கிற எடுத்துக்கிட்டோம்னா கேது ஒரு நட்சத்திர சாரத்தில் போவார். முன்னே சொன்ன மாதிரி மேசம், சிம்மம், தனுசு இந்த வீட்டிலிருந்து சந்திரன் நடத்தும் போது இந்த நட்சத்திரத்தில் போவார். அப்போ சந்திரன் போகிறப்ப தான் அந்த கேது திசைன்னு நம்ம சொல்கிறோம். அப்போது சந்திரன் கேது அப்படிங்கிற கிரகம் ஒரு இடத்துல இருக்குது. அந்த கிரகம் போய் நிற்கக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து மட்டுமே பலன்கள் நிர்ணயிக்கப்படும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, கேது போய் கேதுங்கிற கிரகம் போய் தனுசில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்குது. அதே மாதிரி அது ஒரு உபநட்சத்திரத்தில் இருக்கும், குருவின் உபநட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்படி பார்க்குறப்ப கேது பாவமுனை ராசி இல்லாமல் பாவமுனை தொடர்புங்கிறது ஏற்கனவே நம்ம முந்தைய பதிவில் பாவமுனைன்னு என்னன்னு சொல்லியிருப்போம். பாவமுனை தொடர்புகளில் கேது இரண்டாம் பாவத்துக்கு புத்திநாதனாக வந்திருந்தால் அப்போ ரெண்டாம் பாவத்தின் வேலையை கேது செய்வார். யார் மூலியமாக செய்வார் அப்படின்னு பார்க்குறப்ப சுக்கிரன் மூலியமாக செய்வார். அப்போ கேது எந்தெந்த பாவங்களுக்கு முனைகளுக்கு தொடர்பு கொண்டிருக்காரோ, பொதுவாக கேது திசைன்னு இந்த பலன்களை பூரா அள்ளி கொட்டக்கூடாது. கேது திசையில் கேது இரண்டாம் பாவத்தின் பலன்களை செய்வார். அப்போ ரெண்டாம் பாவங்கிறது என்ன? பொருளாதார விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அது எப்படி முன்னேற்றத்தை கொடுப்பார்? இந்த சுக்கிரன் மூலியமாக கொடுப்பார். கேது போய் சுக்கிரன் நட்சத்திரம் குரு உபநட்சத்திரத்தில் இருக்கும்போது அப்போ பாவமுனை தொடர்புகளில் துல்லிதமான முறைக்கு கேது எங்கெங்கே வந்திருக்காரோ அதை பொறுத்து அது நிற்கக்கூடிய நட்சத்திரம் உபநட்சத்திரத்தை பொறுத்து பலன் தருவார். இப்போ கேது ரெண்டாம் பாவம் புத்திநாதன், சுக்கிரன் போய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பத்தாம் பாவத்துக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பத்து. அப்போ கேது திசை வரும்போது அவர் என்ன பண்ணுவார்? இது எதுக்கும் தொடர்பு இல்லை. அப்போ ரெண்டு பத்துங்கிற காம்பினேஷன் இங்கே வேலை செய்யும். இப்போ ரெண்டு பத்து அப்படிங்கிறது என்ன? கேது திசையில் ஃபுல்லாக அவர் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைவதை காட்டும். இது பாவமுனைகளில் கிரகம் இங்கே இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து அது எங்கே வேணால் இருந்துட்டு போட்டும். அந்த கிரகம் வாங்கியிருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது எந்த வீட்டில் வேணால் இருந்துட்டு போட்டும். ஆனால் அந்த கேது கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம், அது நிற்கக்கூடிய உபநட்சத்திரம். இப்போ நட்சத்திரம் சாதகம் உபநட்சத்திரம் எதுக்குமே தொடர்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பத்துங்கிற காம்பினேஷன் அப்படின்னா பொருளாதாரம் இந்த கேது திசையில் சுக்கிரன் மூலியமாகும். கேது சுக்கிரன்கிற காம்பினேஷன் மூலியமாக அதீத அளவில் பொருளாதாரம் வரும். அவர் தொழிலில் ஒரு சிறந்த நபராக இருப்பார். இதுவே கேது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்துக்கு புத்திநாதனாக வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. எட்டாம் பாவத்துக்கு புத்திநாதனாக கேது வந்துடுச்சு. கேது போய் எட்டாம் பாவ புத்திநாதன், கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் வந்து ஒரு சூரியன் வச்சுக்கோங்க. சூரியன் எதுக்கு பன்னெண்டாம் பாவத்துக்கு தொடர்பு கொண்டுட்டார். அப்போ எட்டு பன்னெண்டுங்கிற காம்பினேஷன் இங்கே வேலை செய்கிறப்ப இது என்னாக ஜாதகரை வந்து அந்த திசை முழுவதும் கேது திசை முழுவதும் கஷ்டப்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல கேது எங்கே வேணால் இருக்கலாம். இது நான் சொல்கிறது பாவமுனை. பாவமுனை தொடர்பில் அந்த கேது ஓய் கேது கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் கேது நிற்கக்கூடிய உபநட்சத்திரத்தை பொறுத்து அப்போ இந்த தொடர்புகள் வந்து அந்த ஜாதகரை ரொம்ப கஷ்டப்படுத்து.
சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திசையில் அவங்க இல்லாமல் போகக்கூடிய ஒரு அமைப்பும் கூட இருக்குது. இந்த இடத்துல பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். இதே கேது திசையில் ஆளே இல்லாமல் போயிடுவாங்க, ரொம்ப கஷ்டத்தில் தலைமறைவாகக்கூடிய ஒரு அமைப்பும் கூட இருக்குது. இதுவே ஒருத்தர் கேது வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் பாவத்தையுமே ஆறாம் பாவத்தை வச்சு நடத்துன்னு வச்சுக்கோங்க கேது திசை. அப்போ இந்த காலகட்டத்தில் கேதோட தொடர்புகள் எதுவுமே இல்லை. கேது ஆறாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அப்போ கேது திசையில் ஒரு அதீத கடனாளியாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அது இந்த தொடர்புகளை பொறுத்தும் அவர் லக்ன அமைப்பை பொறுத்தும் இருக்குது. அப்போது பொதுவாக பன்னிரெண்டு இடங்களில் கேது இருக்குன்னு சொல்லி ஒன்று முதல் பன்னிரெண்டு பாவத்தின் காரகங்களை மட்டும் அள்ளி கொட்டக்கூடாது. அவர் பர்டிகுலராக எந்தெந்த பாவத்துக்கு புத்திநாதனாக வந்திருக்காரு அதை எடுத்து அது நிற்கக்கூடிய நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்தை பொறுத்து இப்படி எடுக்கிறப்ப ரொம்ப துல்லியமாக அவருக்கு அந்த kethu thesai என்ன செய்ய போகிறது. எல்லாத்துக்கும் ரெண்டு பத்து தொடர்பும் இருக்காது, எல்லாத்துக்கும் எட்டு பன்னெண்டு இருக்காது, எல்லாத்துக்கும் ஆறு இருக்காது. சில பேர்த்துக்கு நாலாம் பாவம் புத்திநாதனாக கேது வந்திருக்கலாம். அந்த நாலாம் பாவத்துக்கு சாதகமாக நட்சத்திரம் உப நட்சத்திர தொடர்பு இருக்கலாம். அப்போ நாலாம் பாவம் நல்லா வேலை செய்யும். அப்போ வீடு நிலம் வாகனம் வாங்குவார், நல்ல உற்பத்தி சார்ந்த தொழில்கள் செய்வார், அதில் நல்லா வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கெட்டு போயிருந்தால் மட்டுமே தீமையான பலன் தரும். நன்று நல்ல தொடர்புகள் இருக்கும்போது நன்மையான பலன்களை மட்டுமே தரும். அது இருக்கக்கூடிய இடமோ அது வீட்டு அதிபதியோ அது பார்க்கக்கூடிய பார்வையிலோ ராசி மண்டலத்தில் வைத்து நம்ம எடுத்தோம்னா அது பொதுவானதாகவே மாறும். ஆனால் பாவ முனைகளை வைத்து எடுக்கும்போது அந்த ஜாதகத்துக்குன்னு சொல்லி துல்லிதமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.